இது வந்து பாறையை உடைத்து வெளியே வரக்கூடிய வேலையை இங்கே பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஒரு பாறைக்குள்ள ஒரு சின்ன வேர் போகணும்னா அது எப்படி கஷ்டப்பட்டு உழைத்து அந்த பாறையை உடைச்சு அந்த வேர் உள்ள போறதுக்கு பலாயிரம் ஆண்டுகளாகும். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி திராவிட கட்சிகளுடைய தோளில் நடக்காம முதல் முதலாக ஒரு பெரிய அளவுல தனித்து நின்று ஜெயிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு களத்துக்கு வந்திருக்கிறோம். அதிலே நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய பெருந்தலைவர்கள் இருக்கின்றார்கள். உதாரணத்துக்கு ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் நின்னாங்க, டிடிவி அண்ணன் தேனியில் நின்னாங்க, அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய துணைவியார் சௌமணி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரி நின்னாங்க, அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் வேலூர்ல நின்னாங்க, பாரிவேந்தர் ஐயா அவர்கள் பெரம்பலூர் நின்னாங்க. முதன் முதலாக பெரிய தலைவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு தேர்தலை நீங்க பாக்குறீங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை இது ஒரு கெயினா தான் நாங்க பாக்குறோங்கன்னா, இன்னும் கடுமையா உழைக்கணும், கனெக்ஷனை ஏற்படுத்தணும், மக்கள்கிட்ட அதிகமா இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கிடைத்திருக்கக்கூடிய பாடம். அதே நேரத்துல நாங்கள் செல்லக்கூடிய பாதை சரியான பாதை என்பது இந்த தீர்ப்புல தெரியுது. ரொம்ப தூரம் போகணும் அண்ணா, ரொம்ப தூரம் ரீச் ஆகணுங்கன்னா அட்லீஸ்ட் நாங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாதை சரியான பாதைன்னு எங்களுக்கு மக்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் தொடர்ந்து அந்த பாதையில பயணிப்போம். நாங்கள் இந்த பாதையை மாற்றுவதற்கோ அச்சப்படுவதற்கோ இல்ல போகக்கூடிய வேகத்தை குறைப்பதற்கோ இந்த தேர்தலில் மக்கள் சரியான பாதையில போறீங்க, சரியான வேகத்துல போறீங்க, ஆனா இன்னும் இதே நேரத்துல போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை எடுத்துக்கொண்டு இன்னும் ஆக்கப்பூர்வமாக செயல்படும்.
தேசிய
ஆனா இதை தோல்வி அப்படின்னு நாங்க பாக்கலீங்கன்னா, இதை தோல்வின்னு எப்படி நீங்க பாப்பீங்க? ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எங்களுடைய உழைப்பை பார்த்து பத்திரிகை நண்பர்கள் இந்த கேள்வியை பார்க்கும் பொழுதே உங்களுடைய எதிர்பார்ப்பும் அதிகமாயிருக்கு. முதல்ல பாரதிய ஜனதா கட்சியை பத்திரிகையில நோட்டா கட்சின்னு எழுதுனீங்க, கட்சி எங்கேயுமே இல்லைன்னு கேட்டீங்க. என் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்கு, அங்கும் இங்குமா ஒன்னொன்னா இருக்கு. நான் இன்னைக்கு நீங்க கேட்கிற கேள்வியை பார்க்கும்போது ஒரு மாநில தலைவருக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கீங்க. ஓ பாஜகனா பத்து சீட்டு ஜெயிக்கணும், ஓ பாஜகனா இருபத்தஞ்சு சதவீத வாக்கு வங்கி கிடைக்கணும் அப்படிங்கறது உங்க கேள்வியினுடைய உட்பொருள். அதான் எனக்கு எக்ஸ்பெக்டேஷன். அதனால அந்த அளவுக்கு நாங்க எக்ஸ்பெக்டேஷன் உயர்த்தி இருக்கோம் இல்லை நாங்க சொல்லிங்கன்னா. அதனால் எங்களை பொறுத்தவரை வாக்கு வங்கி அதிகமாக இருப்பது ஒரு விதத்துல வெற்றி. அதே நேரத்தில் உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் எடுத்துங்க, மாநில தலைவராக போட்டியிட்டது. இதுவரை சரித்திரத்துல வாங்காத ஓட்டு கோயம்புத்தூர்ல வாங்கியிருக்கு. கோயம்புத்தூர்ல அதிமுகவை பொறுத்தவரை டெபாசிட் ஜஸ்ட் வாங்கியிருக்காங்க. பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் டெபாசிட், பதினேழு சதவீதம் வாங்கி டெபாசிட் ரிட்டர்ன் பண்ணிருக்காங்க. கோயம்புத்தூர்ல பத்துக்கு ஒன்பது எம்எல்ஏ அதிமுக இருக்கிறார். அதிமுகவுடைய கோட்டை கோவைன்னு உங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் நாங்கள் சாதனையா பார்க்கிறோம். இதெல்லாம் எங்களுடைய சாதனை. அதே நேரத்தில் ஏற்கனவே சொன்னது போல நேர்மையான ஒரு வழியில நடக்கணும்னு நினைக்கிறோம். அதற்கு ஷார்ட் டேர்ம்ல ரிசல்ட் இல்லைன்னா கூட எங்களை மாற்றிக்கொள்ளாமல் அந்த பாதையில பயணிக்கணும்னு நினைக்கிறோம். இதையெல்லாம் வெற்றியா தான் பார்க்கணும். வாங்கியிருக்கக்கூடிய வாக்குகள் ஒரு வெற்றி தான். மூன்று முறை போட்டி தமிழகத்துல முதல் முறையாக பல இடத்துல நடத்தி இருப்பது வெற்றி தான். பெரிய கட்சிகளுடைய வாக்கு சதவீதத்தை கீழே கொண்டு வந்திருக்கோம், அது வெற்றி தான். அதனால் வருகின்ற காலத்துல இன்னும் கடுமையாக உழைப்போம். அதே நேரத்துல அண்ணா
தேசிய ஜனநாயக கூட்டணியில தேசிய ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இடம்பெற்றிருந்தா இங்க தமிழகத்துல வந்து அதிகமான வெற்றி
இன்னைக்கு நீங்க எடுத்து கூட்டி பாத்தீங்கன்னா முப்பத்தொரு இடத்துல ஜெயிச்சிருக்கணும். பட் எலெக்ஷன் அப்படி நடக்க முடியாதுங்கண்ணா. இன்னைக்கு நீங்க பிஜேபியினுடைய என்டிஏ வாக்கு சதவீதத்தையும் அதிமுக தலைமையிலான கூட்டணி வாக்கு சதவீதத்தை ஆட் பண்ணா ஒரு முப்பது முப்பத்தொன்னு இடத்துல நாம திமுக தலைமையிலான கூட்டணியை ஓவர்டேக் பண்றோம். முப்பது முப்பத்தொன்னு சரியா தெரியலங்க, தேர்ட்டி ஆர் தேர்ட்டி ஒன்.
பட் அது வந்து ஒரு பேச்சு அமையாது. காரணம், மக்கள் வாக்களிக்கும் பொழுது ஒரு ஒரு கூட்டணியும் பார்த்து வாக்களிக்கிறாங்க. ஏன்னா நம்ம தேர்தலுக்கு முன்பே மக்களுக்கு மூன்று ஆப்ஷன் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறீங்க, இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறீங்க, இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறீங்க. சோ வாக்கு செலுத்திய பிறகு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தா எப்படி இருக்கும், அவங்க சேர்ந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி ஒரு யூகத்தின் அடிப்படையிலான கேள்வி. ஆனா மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கூட்டணியும் பார்த்து தான் அவங்க ஓட்டு போட்டாங்க. ஆனால் இன்னைக்கு சேர்ந்திருந்தால் முப்பத்தொன்னு ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி இருவரும் ஏதோ ஒரு காரணத்திற்காக சேரவில்லை என்பதுதான் உண்மை. அதுதான் மக்கள் மன்றத்துல இருந்துச்சு. மக்கள் அதெல்லாம் பார்த்து தான் இண்டிவிஜுவலா ஓட்டு போட்டாங்க.
சார், நீங்க ஓவர் கான்ஃபிடண்டா இருக்கீங்க. அதாவது
ஆனா நான் இப்போ ஓவர் கான்பிடன்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க போறோம். இல்ல இப்போ ஓவர் கான்பிடன்ட், அதனால இன்னைக்கு ஓவர் கான்பிடன்ட். ஆனா கை தர்றது இன்னைக்கு ஓவர் கான்பிடன்ட். இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சி இங்க ஆட்சியை பிடிக்கணும், அதான் இலக்கு. காரணம், ஆனா கை தராதீங்க, பிரஸ் மீட். ஏன்னா அப்படித்தான் ஒரு தலைவர் இருக்க முடியும், அப்படித்தான் இலக்கு வைத்து பணி செய்ய முடியும், அப்படித்தான் இலக்கு வைத்து வேகப்படுத்த முடியும். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு பதினொன்று பர்சன்ட் தான் இருக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கணும்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் வேணும். எப்படி பிடிப்பீங்க? நீங்க கேட்கிற கேள்வியில் நியாயம் இருக்கு இல்லையா? நான் சொல்லிங்கன்னா.
இல்ல நீங்க சார்
ஆனா எங்களுடைய இலக்கு அது. அது உங்களுக்கு ஓவர் கான்பிடண்டா தெரிஞ்சதுன்னா உங்களுடைய சொந்த கருத்தாகத்தான் பாக்குறாங்கன்னா.
இல்ல இல்ல சார், நான் என்ன சொல்றேன், நீங்க சொன்னது அதாவது நீங்க தேர்தலுக்கு முன்னாடி நீங்க சொல்லியிருக்கும் பொழுது தேர்தல் தேர்தலுக்கு பிறகு பாருங்க, தென் மாவட்டங்கள்ல திராவிட கட்சிகளை வந்து யாருமே இருக்க மாட்டாங்க.
திராவிட கட்சின்னு சொன்னா திராவிட கட்சின்னு சொன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னா மதுரைக்கு கீழே, மதுரை கீழே அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, நீங்க பாருங்க.
இல்ல சார், நான்
இன்னைக்கும் தென் மாநிலத்துல முதல் இலக்கு பாரதிய ஜனதா கட்சி எங்கே செல்ல வேண்டுமோ, தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கே செல்ல வேண்டுமோ அங்க ரீச் ஆயிருக்கும். என்னை குறிப்பாக அதிமுகவுடைய வாக்கு வங்கி நீங்க கன்னியாகுமரியில பாருங்க. கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு திருநெல்வேலிக்கு வாங்க, எல்லா இடத்துலயும் பாருங்க. எந்த கட்சியும் குறை சொல்ல விரும்பலனா.
யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொன்னீங்க.
தமிழகத்தை பொறுத்தவரை மூன்று முனை போட்டி இரண்டு முனை போட்டியா மாறணும். இரண்டு முனை போட்டியாக மாறும் பொழுது மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு தென் மாவட்டத்தில் சாத்தியம். இன்னைக்கு அது நடந்திருக்கு, கடுமையா உழைச்சிருக்கிறாங்க. தென் மாவட்டத்தில் நேர்மையான அரசியலை பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்துட்டு போயிருக்கு. நயினார் அண்ணன் தோக்கடிக்கணும் ரெண்டு அமைச்சர் போய் நைட் உட்கார்ந்து யாரும் பணம் கொடுக்கல பாரதிய ஜனதா கட்சியில் அந்த மாதிரி. அதனால் வருகின்ற காலத்துல நிச்சயமா மக்கள் அந்த வெற்றியை கொடுப்பாங்க. நாங்க செல்லக்கூடிய பாதையில ஒழுக்கமா இதே மாதிரி அரசியலை செய்து கொண்டு செல்லணும் என்பதுதான் மக்கள் சொல்லி இருக்கக்கூடிய செய்திங்கண்ணா.
சார், சார், நீங்க நீங்க சொல்றீங்க நீங்க சரியான பாதையில போயின்னு இருக்கீங்க. ஆனா மக்கள் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தோரு தொகுதியில வந்து உங்களுக்கு டெபாசிட் எடுத்திருக்காங்க, டெபாசிட் வரல உங்களுக்கு. இது எப்படி சரியான பாதை நீங்க சொல்றீங்க?
நேச்சுரலுங்கண்ணா, நேச்சுரல். ரெண்டாயிரத்தி பதினாலுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரை பாருங்க. இதற்கு முன்பு தமிழகத்துல பாருங்க, தமிழகத்துல டெபாசிட்னா பதினாறு புள்ளி ஆறு பதினேழு சதவீத வாக்கு வங்கி வாங்கணும். ஐம்பது ஆண்டு காலமாக அரசியல் இருக்கக்கூடிய கட்சிகளே இன்னைக்கு தமிழகத்துல ஏழு ஏழு இடத்துல டெபாசிட் இழந்திருக்காங்களே. ஆட்சியில ஐந்து முறை இருந்தவங்க டெபாசிட் இழந்திருக்காங்களே. முதலமைச்சராக ஐந்து முறை இருந்தவர்கள் தமிழகத்துல டெபாசிட் இழந்திருக்காங்களே. அது நடந்திருக்கல, அதை நடத்தி காட்டியது பாரதிய ஜனதா கட்சி தானே, தேசிய ஜனநாயக கூட்டணி தானே. அதனால் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி overall eleven point five percent இருக்குன்னா சில இடத்துல டெபாசிட் கண்டிப்பா போயிருக்கு. ஏன்னா டெபாசிட் மினிமமே சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட். அது கோயம்புத்தூர் மாதிரி ஒரு கோட்டையில அதிமுக ஜஸ்ட் டெபாசிட் வாங்கியிருக்காங்க, புள்ளி நான்கு சதவீதம் எக்ஸ்ட்ரா வாங்கி வாங்கியிருக்காங்க. அதனால் இதையெல்லாம் நாங்கள் கவலைப்பட போவது கிடையாது. எங்களுடைய பயணத்துல இதெல்லாம் ஒரு மைல்கல்லாத்தான் பாக்குறோம். முதல்ல பதினேழு பர்சன்ட் தாண்டுங்க, அப்புறம் முப்பது பர்சன்ட் போங்க. அதனால் இதை பார்த்து நாங்கள் எதற்கு வருத்தப்படணும்?
தேசிய அளவுல இந்தியா அலையன்ஸ் வந்து
இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலனா நான் சொல்ற கட்சி பேர்லாம் நோட் பண்ணிக்கங்க. தமிழகத்துல இத்தனை கட்சிகள், திமுக, காங்கிரஸ், விசிகே, கம்யூனிஸ்ட், கொங்கு கட்சி, அதை தாண்டி ஒரு ஒரு ஊரா போங்கண்ணா, இத்தனை கட்சிகள் சேர்ந்து இந்தியா முழுவதும் இவர்கள் ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சி பெற்ற எம்பியை இந்தி கூட்டணி பெறல. எங்க கூட்டணி விடுங்கண்ணா, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய எம்பி இருநூத்தி நாற்பது. இந்தி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாது என்று தடுப்பதற்காக இவ்வளவு பெரிய கூட்டணி அமைச்சார். அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய மொத்த எம்பி இருநூத்தி முப்பத்தி ஒன்னு. சோ இந்தி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்களை அவங்களால ஓவர்டேக் பண்ண முடியல. அதான் மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய மெசேஜ். அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு உலகத்துல எந்த கட்சியும் தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கல. ட்ரம்ப் அவர்கள் ஆரம்பிச்சு ஐரோப்பிய நாடுகள் போங்க, யாருமே ஆட்சியை தக்க வைக்கல கொரோனாக்கு பிறகு. ஆனா கொரோனாக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை தக்க வைத்திருக்கின்றோம். அதுவும் இந்தியால பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக வந்திருக்கின்றார்கள் என்பது சாதனை தானுங்கண்ணா. அவங்க அத்தனை கட்சி சேர்ந்து எங்க ஒரு கட்சியினுடைய எம்பி அவங்களால ஓவர்டேக் பண்ண முடியலங்கண்ணா. இதை நாங்கள் சாதனையாகத்தான் பார்க்கின்றோம். அதே நேரத்துல லாசஸ் நடந்திருக்கு, யூபியில எங்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. நிச்சயமா அது காஸ் ஆஃப் கன்சர்ன். அதற்கான காரணத்தை எங்களுடைய தலைவர்கள் ஆராய்வார்கள், சரி செய்வார்கள். ராஜஸ்தான்ல பதினோரு இடத்தை நாங்க விட்டு கொடுத்திருக்கோம். போன முறை இருபத்தஞ்சு, இந்த முறை பதினாலு. அதற்கான காரணத்தை ஆராய போறோம். மும்பையில எங்களுடைய வின்னிங் கம்மியா இருக்கு, அதற்கான காரணத்தை ஆராயிரோம். மகாராஷ்டிரால பதினெட்டுக்கு வந்திருக்கோம், கூட்டணியாக பாரதிய ஜனதா கட்சி குறைந்திருக்கு, அதற்கான காரணத்தை ஆராயிரோம். அதே நேரத்தில் நாங்கள் சந்தோஷப்படுவது தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சிகள் இன்ஸ்பிரேஷன், ஒரிசால ஆட்சிக்கு வந்திருக்கோம். ஒரிசால இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக மாண்புமிகு நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஆட்சி. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி பொறுமையாக காத்திருந்து இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பாருங்க, பூஜ்ஜியம் சீட்டு, ஒரு சீட்டு, மூணு சீட்டு, எட்டு சீட்டுன்னு வந்து இன்னைக்கு ஒரிசால பதினெட்டு எம்பிக்களை பெற்று தனி பெரும்பான்மையோடு ஒரிசால ஆட்சி அமைக்கிறோம். இதுதான் இந்த லெசன்ல எலெக்ஷன்ல வந்திருக்கக்கூடிய பெரிய லெசனுங்க. அதனால தமிழகத்துல ஒரு நாள் அது நடக்கும். பொறுமையா இருக்கணும், வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதனால இதையெல்லாம் எவ்வளவு பாசிட்டிவா பார்க்கிறோம். அருணாச்சல பிரதேசத்துல மூன்றாவது முறையாக ஆட்சியை தக்க வச்சிருக்கிறோம். இதெல்லாம் இந்த தேர்தல் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கே தவறு நடந்திருக்கோ சரி பண்றோங்க. மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை தலைவணங்கி ஏற்றிருக்கிறோம். யூபியில அவ்வளவு கம்மியா இருக்கக்கூடாது, ஆயிருக்கு. அதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தலைவர்கள் சரி செய்வாங்க. மகாராஷ்டிராவில் அவ்வளவு ஆயிரக்கூடாது, நாங்க ஆட்சியில் இருக்கோம், ஆயிருக்கு, அதை சரி பண்றோம். மக்களுடைய தீர்ப்பை காலையில தேவேந்திர பட்னவிஸ் அவங்க பிரஸ் மீட்ல சொன்னாங்க, தலைவணங்கி ஏற்றுக்கொள்கின்றோம் என்று. அதனால் இவ்வளவு விஷயங்கள் இந்த நாட்டுக்குள்ள நடந்திருக்கு. அதனால் அதையும் நம்ம நல்லதா பார்த்துதாங்க ஆகணும்.
சார், தமிழகத்துல நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக என்ற கட்சியே இருக்காதுன்னு சொல்றீங்க சார்.
சார், நீங்கள் வாயடக்கத்தோடு இருந்திருந்தால் சார் நீங்க வாயடக்கத்தோடு இருந்திருந்தால் தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி சில தொகுதிகளை கைப்பற்றி இருக்கும்னு ஆர் பி உதயகுமார் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
அட்லீஸ்ட் இப்ப சொல்றாங்கல்லங்கண்ணா, இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நோட்டா கட்சி. ஏன்னா அவங்க தானே சொன்னாங்க. இப்ப அந்த புத்தி வந்திருக்குல்ல அவங்களுக்கு. இதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நோட்டா கட்சி கூட்டணிக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி கொடி பிடிக்க கூடாது, கொடி இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரணும், தேர்தல் பிரச்சாரம் நாங்களே பண்ணிக்கிறோம், நீங்க சும்மா இருந்தா போதும், அஞ்சு சீட்டு வாங்கிட்டு கூட்டணி எல்லாம் சொன்னது யாருங்கண்ணா? நோட்டாவை தாண்டி வருமா? மூணு பர்சன்ட் தாண்டுமா? இன்னைக்கு அதிமுக என்ன சொல்றாங்க? நாங்கள் ஒன்றாக இருந்திருந்தால் ஜெயிச்சிருப்போம். அது சொல்றதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சாங்கண்ணா? அது சொல்றதுக்கு இத்தனை வருஷம், இதை ஏன் முன்னாடி சொல்லல?
சார், அதே கட்சி
இல்ல, அதற்கு முன்பாக அதற்கு முன்பாக
இதை ஏன் முன்னாடி சொல்லல?
சார், அதே கட்சியை தான்
நீங்கள் அந்த கட்சியினுடைய தலைவர்களை பற்றி பேசியதற்கு பிறகாக அவங்க இந்த கருத்தை சொன்னதா?
நான் தலைவர்களை பத்தி என்ன தப்பா பேசுனேன்? நான் எங்க தப்பா பேசலையா? பேசுனது தான் இப்போ பேசிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம், நான் அந்த கேள்வியை முடிச்சுட்டு உங்களுக்கு வரேன்.
அதே அதே கட்சியில நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இல்ல அதோட
அந்த கேள்வியை முடிச்சுட்டு வரேன். அதனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்திலே தலை நிமிர்ந்து நடக்கும் அளவுக்கு எங்களுடைய தொண்டர்களுக்கு மரியாதை வந்திருக்கு. அது பெரிய விஷயம். ஒரு தொண்டனுக்கு ஒரு கட்சியில மரியாதை தேவை. நான் கைத்தட்டாத. என் தொண்டை இன்னைக்கு தலை நிமிர்ந்து நடக்கிறான். இருபத்தி மூணு இடத்துல கட்சி கொடியை பிடித்து ஓட்டு கேட்கிறான். முப்பது ஆண்டுகளாக போட்டியிடாத தொகுதியில போட்டிட்டு இருக்கிறோம். இருபது ஆண்டுகளாக தாமரை போகாத இடத்துல ஓட்டு வாங்கியிருக்கோம். இப்படிதானே கட்சி வளரும். இதே ஒரிசால நீங்க நவீன் பட்நாயக் கூட கூட்டணி வைங்கன்னு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லி இருந்தால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்குமா? ஒரு பர்சன்ட் கட்சின்னு சொன்னீங்க ஒரிசால. ரெண்டாயிரத்தி நாலுல பூஜ்ஜியம் கட்சி நீங்க. ஒரு சீட் ரெண்டாயிரத்தி ஒன்பது, பதினாலுல மூணு, பத்தொன்பதுல எட்டு. இன்னைக்கு எங்க இருக்கும்? ஆட்சியில இருக்கு. ஒரு கட்சி படிப்படியாகத்தான் வளர முடியும். எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலை இந்த கட்சியை வளர்ப்பதுதான் என் வேலை. இன்னொருத்தரோடு அனுசரையாக இருப்பது என் வேலை கிடையாது. எனக்கு மோடி அவர்களாக இருக்கட்டும், தேசிய தலைவர்களாக இருக்கட்டும், எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது இந்த மைதானத்துல இப்படித்தான் விளையாடணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அந்த மைதானத்துல கட்சி இப்படித்தான் விளையாடும். ஒருவேளை அனுசரணையாக வேண்டும் என்று இந்த கட்சி நினைச்சா இன்னொரு தலைவரை போட்டு அனுசரணையா போய்க்குவாங்க. ஆனா அண்ணாமலையை பொறுத்தவரை இந்த அரசியலை செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்படித்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மக்கள் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. வெற்றி பார்க்கிறோம், தோல்வியும் பார்க்கிறோம். அதை எப்படி அடுத்த கட்டம் எடுத்து செல்ல வேண்டும் என்று யோசிக்கின்றோம், எடுத்து செல்லுவோம். அதனால பாரதிய ஜனதா கட்சி நீங்க பார்க்கணும். இன்னைக்கு ஜெயிச்சுட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஓ, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல வந்துருச்சு. இந்த பேச்சை இன்னைக்கு தானே வந்திருக்கு. இத்தனை காலமா நோட்டா கட்சின்னு எத்தனை இடத்துல பத்திரிகையில் எழுதுனீங்க? ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கள் இலக்குல போறோம். நாளைக்கு காலையில ஆட்சியை பிடிக்க வேண்டும் தமிழகத்தில் என்பது எங்களுடைய நோக்கம் இல்லைங்கண்ணா. அது நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். இன்னும் உழைப்பு கொடுக்கணும், இன்னும் ரொம்ப தூரம் போகணும். இந்த நாவடக்கம், அதே நாவடக்கத்தோட அவங்க பேசியிருக்கலாமே, அதே நாவடக்கத்தோட அவங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை தொண்டர்களை மதிச்சிருக்கலாமே. பாரதிய ஜனதா கட்சி இந்த கட்சி அந்த கட்சி இப்போ சொல்றாங்களே, அந்த சொந்த தலைவர்களுடைய சொன்ன தலைவருடைய மகன்ல எங்க நிக்கிறாங்க? மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு நிக்கிறாங்க. அதே தலைவர்கள் தானே சென்னையில பேசினாங்க. அதையெல்லாம் ஏன் நாவடக்கத்தோட அவங்க பேசல? அதே தலைவர்களுடைய சொந்த மகன் அந்த தொகுதியில எம்பியாக இருந்தவர் ஏன் மூணாவது இடத்துக்கு போகணும்? அதெல்லாம் கூட மக்கள் பாக்குறாங்களே. எவ்வளவு ஓட்டு கம்மியா வாங்கியிருக்காங்க. சென்னையில மூன்று இடத்திலும் கூட, தலைநகரத்துல இரண்டு இடத்துல பாரதிய ஜனதா கட்சி, இங்கே ஆளுகின்ற கட்சி ஐந்து முறை இருந்த அதிமுகவை ரெண்டா மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கும். மதுரையில இருக்க அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கும். திருநெல்வேலி சத சவுத்துல பாருங்க, கன்னியாகுமரியில அவங்களுடைய வாக்கு என்ன? அதனால இந்த தலைவர்கள் நாவடக்கத்தோடு பேசாததற்கு மக்கள் கொடுத்த அதிமுக கொடுத்த பரிசுதான் இது.
சார் அதே
இவங்க நாவடக்கத்தோடு பேசியிருக்கணும்ல.
இல்ல, அதே அந்த கொஸ்டினோட ஆக்ஷன் தான். அதனாலதான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக ஒரு கட்சியே இருக்காதுன்ற மாதிரி கருத்து சொன்னீங்க.
அண்ணே, அதி ஒரு கட்சி எப்ப இருக்கும்? எம்பிக்கள் இருக்கணும், எம்எல்ஏக்கள் இருக்கணும், அந்த கட்சி வளர்ச்சி பாதையில இருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினான்குல பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு பாருங்க, நாற்பத்தி ரெண்டு சதவீதம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை பாருங்க. ஏன் குறையுது? காரணம் நாங்களா? காரணம் நாங்களா? அவங்க பிஹேவியர், எங்க பிஹேவியர் ஒண்ணு இல்ல. எங்க வாக்கு சதவீதம் ஏன் ஏறுது? மக்கள் நாங்கள் போற பாதை சரின்னு நினைக்கிறாங்க. அதனால நான் மறுபடியும் சொல்றேன்னா, எந்த கட்சியும் நான் குறை சொல்ல. அண்ணன் சொன்னாங்க, அண்ணா இந்த தலைவர் இன்னைக்கு காலையில இந்த மாதிரி சொன்னாங்க, அதுக்காக நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். நான் யாரையும் குறை சொல்லல. அதனால் நாவடக்கம் எங்களுக்கு தேவையா, அந்த தலைவர்களுக்கு தேவையான தமிழக மக்கள் தான் பாடம் சொல்லியிருக்காங்க.
சார் ஒரிசா
திமுக வந்து பதிமூன்று இடங்களில் மூன்றாவது பதிமூணு தொகுதிகளில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு சில தொகுதிகளில் டெபாசிட்டை பறிகொடுத்திருக்கிறது. இது வந்து நீங்கள் முன்னெடுத்து வந்த அரசியல்ல இருதுருவ அரசியல் தமிழகத்தில் முடிவுக்கு வருவதற்கான ஒரு துவக்க புள்ளியாக பார்க்கலாம்.
நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு ஹானஸ்டா கேட்டீங்கன்னா தமிழக அரசியல்ல முதன் முதலாக ஒரு கூட்டணி ஆட்சி மலரும். தமிழக அரசியல்ல முதன் முதலாக ஒரு கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்பதை தமிழக மக்கள் நிராகரிப்பார்கள். இன்னைக்கு தேர்தலில் ரிசல்ட் ஒரு மாதிரி வந்திருந்தாலும் கூட ஒரு ரெண்டு பக்கம் ஓட்டு பிரிஞ்சது, ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்லலாம். ஆனால் நான் இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதன் முதலாக கூட்டணி ஆட்சி நடக்கும் என்பது என்னுடைய கணிப்புங்க, நான் தனிப்பட்ட முறையில். ஏன்னா இரண்டு துருவத்திலிருந்து மூன்று துருவமா மாறி இருக்கு. அதுவும் மூன்றாவது துருவம் அரசியல்ல நிலைத்து நிற்கும் என்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு வந்திருக்கு. முதல்ல அது நடக்கணும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும். எந்த கட்சியுமே நாங்கள் தனியாக ஆட்சியை பிடித்து விடுவோம் நினைச்சா, உதாரணத்துக்கு திமுக இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக வாங்கின ஓட்டுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல திமுக வாங்கின ஓட்டுக்கும் திமுக கொண்டாடுறாங்க, தலைவர்கள் சொல்றாங்க, ஓ இந்தி கூட்டணி ஆட்சி அமைக்கணும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுகவினுடைய வாக்கு முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ரெண்டு சதவீதம். அதே திமுக இன்னைக்கு ஐந்து ஆண்டுகள் கழித்து இருபத்தி ஆறு சதவீதத்துக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட திமுகவை பொறுத்தவரை ஆறு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய வாக்கை இழந்திருக்கிறாங்க. அது என்ன மெசேஜ் கண்ணா? அப்படின்னா ஐந்து வருடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் ஆறு சதவீதம் இழந்திருக்கு பாராளுமன்ற தேர்தல். ஆனா பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அகில இந்திய அளவுல முப்பத்தி எட்டு சதவீதம், இன்னைக்கு முப்பத்தி ஆறு சதவீதம், ஒன்றரை சதவீதம் நாங்க இழந்திருக்கோம். ஒத்துக்கிறோம், நாங்க இழந்திருக்கோம். எதற்காக இழந்தோம் என்பதை பரிசீலனை பண்றோம், மக்கள் கொடுக்கிற தீர்ப்பை நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா ஆறு சதவீதம் வாக்குகளை இழந்திருக்கக்கூடிய திமுக இந்திய அளவுல ஜெயிச்ச மாதிரி பேசாது என்ன நாயங்கண்ணா? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்வி என்று சொல்லக்கூடிய திமுக அவர்களுடைய வாக்கு சதவீதம் எதற்காக ஆறு சதவீதம் கீழே வந்திருக்கு? நான் திமுக கூட்டணி பத்தியே பேசலாம், திமுக சிம்பலுடைய ஓட்டை பத்தி பேசுறேன் sir. Two thousand nineteen D M K symbol ஓட்டு முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ரெண்டு சதவீதம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திமுக சிம்பல் ஓட்டு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு. இது ஒரு சாதனையா நாங்க பாக்குறோம். தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த வாக்கு மாறி இருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். காரணம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுகவுடைய ஓட்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிமுக ஓட்டுக்கும் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அதே லெவல்ல தான் இருக்கு. அப்ப திமுகவுடைய ஆறு சதவீத ஓட்டு எங்க போச்சுங்கன்னா அது பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்திருக்கு. அதைத்தான் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் சொல்லுது நாங்க பாக்குறோம்.
தமிழர் கட்சி தனித்து நின்று எட்டு சதவீதம்.
ஆனா நான் நான் தமிழர் கட்சி அந்த நேரத்தில் நான் பாராட்டுறேங்க. காரணம், எங்களுக்கும் அவர்களுக்கும் அரசியல் சித்தாந்த அடிப்படையிலே கடுமையான வாக்குவாதங்கள் நடந்தாலும் கூட நேர்மையாக இந்த களத்தில் அவங்க நின்றுக்கிறாங்க, பணம் கொடுக்காம நின்றுக்கிறாங்க. நான் பாராட்டுறேன். எல்லா இடத்திலும் கூட ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து அவங்க போட்டு ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லாம தமிழகத்துல நாம் தமிழர் கட்சி எலெக்ஷன் நின்றுருக்காங்க. அதனால நம்ம சும்மா ஒரு குற்றம் சொல்றதுக்காக ஒருத்தர் நான் குற்றம் சொல்ல விரும்பல. அதுவும் கூட்டணி இல்லாம தனிஞ்சு நின்றுக்கிறாங்க, புது சிம்பல்ல நின்றுக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பே ஒரு புது சிம்பல்ல நின்றுருக்காங்க. ஆனால் நாம் தமிழரை பொறுத்தவரை தமிழகத்தில் அவர்களும் ஒரு செய்தி சொல்றாங்க, திராவிட அரசியலிருந்து தமிழக மக்கள் வெளியே வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது நாம் தமிழர் கட்சியும் சொல்ற செய்தி. ஏன்னா குறை சொல்வதற்காக இந்த நேரத்தில் குறை சொன்னா என்னுடைய கடமையை நான் தப்பா செய்யறேன்னு அர்த்தம். ஆனால் நாம் தமிழர் கட்சி களத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கறத நானும் பார்த்தேன்.
அதனால் நாம் தமிழரை பொறுத்தவரை அவர்களுக்கு அவங்க சித்தாந்தத்தை மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன, தயவு செஞ்சு சீமான் அண்ணனை கம்பேர் பண்ணி இந்த போட்டி கொண்டு வராது. இல்ல பாரதிய ஜனதா கட்சியை விட அதிக ஓட்டு வாங்கிடுவாங்க, தேவையில்லாத வேலைங்க, அதுக்குள்ள நான் போக வேண்டாம். அவருடைய பாதையில் அவர் பணி பயணிக்கட்டும், எங்க பாதையில் நாங்க பயணிக்கிறோம். இந்த முறை நான் வந்து இல்ல இல்ல நாங்க ஓட்டு அதிகமா வாங்கிட்டோம், நாம் தமிழர் கட்சி அண்ணன் கட்சியை கலைப்பாரா நான் கேட்க விரும்பல. அவர் பாதை தனி பாதை, அவர் போட்டோம். ஆனால் நாம் தமிழர் கட்சி நேர்மையாக இந்த அரசியல் நின்றுருக்காங்க, தமிழக அரசியல்ல நேர்மையா வாக்கு வாங்கியிருக்காங்க. அதை இந்த நேரத்தில் நான் பாராட்டித்தான் ஆக வேண்டும்.
வாக்கு சதவீதம் வாக்கு சதவீதம் மட்டும் தான் இலக்கா வச்சு வந்து பயணிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு கன்னியாகுமரி வந்து பாஜக கையில இருந்த ஒரு இடம். ஆனா அந்த இடத்துல வெற்றி பெற முடியாம கடந்த ரெண்டு தேர்தலையும் மாறி
ஆனா இரண்டாயிரத்தி பதினான்கை பொறுத்தவரை சாருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது இல்ல, காங்கிரஸ் தனிச்சிருந்தாங்க. கன்னியாகுமரியில காங்கிரஸ் தனிச்சிருந்தா என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். திமுக தனிச்சிருந்தாங்க, அதிமுக தனிச்சிருந்தாங்க. சோ கன்னியாகுமரி பத்தி தெரிஞ்ச நண்பர்களுக்கு காங்கிரசும் திமுகவும் தனித்திருந்தால், அதிமுகவும் தனிச்சிருந்தா கன்னியாகுமரி என்ன ஆகும் உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினான்கை பொறுத்தவரை அது கன்னியாகுமரியில நான்கு முனை போட்டியா இருந்துச்சு. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு களம் வேறு. ஆனா எங்களுடைய வேட்பாளர் கடுமையாக உழைத்து இன்னும் அதிகமான வாக்குகளை பெற்று நம்முடைய வேட்பாளர்கள் இந்த நேரத்துல சாதனை செய்திருப்பதா தான் நாங்க பாக்குறோம். ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் ஜோடோ யாத்திரை ஆரம்பிக்கப்பட்ட இடம் அது. கன்னியாகுமரிக்குள்ள காங்கிரஸும் டிஎம்கே ஒன்னா சேரும் பொழுது அது ஒரு ஃபார்மிடபிள் காம்பினேஷன். ஏன்னா உங்களுக்கு டெமோகிராபி தெரியும். அதை தாண்டி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அங்கே நின்று இந்த வாக்கை எடுத்து வருகின்ற காலத்துல வெற்றி பெறுவாங்க. நம்ம ஏன்னா டூ தௌசண்ட் போர்டீன் கன்னியாகுமரியும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கன்னியாகுமரியும் ஃபேர் கம்பேரிசன் இல்லைங்கன்னா அது கண்டிப்பா வேறு வேறு களம் இரண்டு.
சார் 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 ஒரிசால சார் சார் ஒரிசால நீங்க கேம்பெயின் பண்ணும்போது சார் சார் ஒரிசால கேம்பெயின் பண்ணும்போது வி கே பாண்டியன் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட மனிதரை எதிர்க்கிறதுக்காக தமிழ் தமிழ் கலாச்சாரத்தை நீங்க எதிர்த்து எதிர்த்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுக ரெண்டு பேருமே இது பண்றாங்க.
வர ஆனா வர வர இங்கிருந்து இங்கிருந்து வர இங்கிருந்து வர.
பிஜேபி
ஆனா தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை எங்கேயும் யாரும் அவமதிக்கவில்லை. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை நாம போட்டுறோம். சரி விட்டுருங்க, நான் அந்த தமிழ்நாடு இந்த பஞ்சாயத்தை விட்டுருவானே. ஒரிசால நவீன் பட்நாயக் அவர்களை தோற்கடிக்க முடியும்னு யாராச்சும் இதுவரை நம்பியிருக்காங்களா? நானுமே நம்பல, ஒரு இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு. ஆனா இன்னைக்கு எப்ப வி கே பாண்டியன் அவர்கள் முழு நேர அரசியலுக்கு வந்தாங்களோ ஒரிசா மக்கள் தோற்கடிச்சிருக்காங்க. என்ன மெசேஜ்ங்கண்ணா? ஒரிசா மக்கள் அவர்களுடைய மண்ணை சார்ந்த அரசியலை எடுத்து நடத்த வேண்டும் என்று அவங்க முடிவு பண்ணிருக்காங்க. அவங்க முடிவு பண்ணிருக்காங்க. அதில் நீங்கள் நான் எப்படி நான் குற்றம் சுமத்த முடியும்? அந்த மக்களுடைய ஆதங்கம் ஒரிசாவை பொறுத்தவரை மண் சார்ந்த அரசியலா இருக்கணும். சோ வி கே பாண்டியன் அவர்கள் எப்ப அரசியலுக்குள்ள பிஜு ஜனதா தள் கட்சியில நம்பர் டூவாக அறிமுகப்படுத்தப்பட்டாரோ அதன் பிறகு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பு பெரிய தோல்விங்க, பெரிய தோல்வி. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏ எங்க இருந்துச்சு, இன்னைக்கு தனிப்பெரும்பான்மையில வந்திருக்கும். அதனால் பாரதிய ஜனதா கட்சி பிரச்சாரத்தின் பொழுது என்ன சொன்னார்களோ அதை ஒரிசா மக்கள் அங்கீகாரம் செய்வதாகத்தான் இந்த தீர்ப்பை நாங்க பாக்குறோம். அதே நேரத்துல எங்கேயும் நாங்க பண்ணல. யாரோ வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ போடுறாங்க, இல்ல வீடியோல யாரோ சாப்பிடுற மாதிரி போடுறாங்க. அது பாரதிய ஜனதா கட்சி நாங்க போட்டோமா? எங்க அதிகாரப்பூர்வ பக்கத்துல நாங்க போட்டோமா? இல்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் ஒரிசாவை சார்ந்தவங்க யாராச்சும் போட்டாங்களா? யாருமே போடல. அந்த வீடியோவை யாரு கிரியேட் பண்ணாங்கன்னு தெரியாது. அந்த வீடியோவை வைத்துக் கொண்டு அவங்க கருத்து கொடுக்குறாங்க. அது பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வ வீடியோவே கிடையாது. இப்ப தமிழ்நாட்டுல திமுக பத்தி ஒரு வீடியோ வருதுங்க, அது நான் போட்டா நீங்க கருத்து எங்கிட்ட கேட்கலாம். அது வேற யாராச்சும் போட்டா அந்த கருத்தை நான் எப்படி சொல்ல முடியுங்கண்ணா?
மாநில கட்சி அந்தஸ்தை இழந்தது.
ஆனா தேர்தலை பொறுத்தவரை ஒரு ஒரு தேர்தலும் சில நேரத்துல ஒரு கட்சி அந்தஸ்து இழக்குது, அடுத்த தேர்தல் நடக்கும் பொழுது மறுபடியும் அந்தஸ்தை பெற்றிருக்கு. அது கிளாசிக் உதாரணம் ஆந்திர பிரதேசல. போன முறை சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெலுங்கு தேசம் கட்சி எங்க இருந்துச்சு நமக்கு தெரியும். இன்னைக்கு தெலுங்கு தேசம் கட்சி நூத்தி எழுபத்தஞ்சு இடத்துல அப்படியே ஸ்விங் பண்ணி நூத்தி ஐம்பத்தி எட்டு. அதனால அரசியலை பொறுத்தவரை எப்பொழுதும் ஆச்சரியம் நடக்கலாம். ஆனா தலைவர்கள் களத்துல வேலை செய்யணும், செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இங்க குறைஞ்சிருச்சு அங்க குறைஞ்சிருச்சுன்னு பாக்குறத விட இது ஒரு பாலிடிக்ஸ்ல சில நேரம் உயரமும் சில நேரம் சரிவும் வருவது சகஜம் தான் பாக்குறோம்.
சார், நீங்க காலையில கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க, உங்களுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அது வந்து நான் ரெண்டு தடவை எம்பியா இருந்து ஜெயிச்சுட்டு தான் நான் பேசுறேன், உங்களுக்கு அந்த
எங்க அப்பா அரசியல் இல்லைன்னா, எங்க அப்பா பேர் குப்புசாமிங்கண்ணா, விவசாயம் பண்றாரு.
அதுதான் சார் இப்ப அவங்க
நான் சொல்றேன் சொல்றேன் கேளுங்க. எங்க அப்பா பேர் கருணாநிதி இல்ல, அவர் ஆறு டைம் எம்எல்ஏ வரல, ஏழு டைம் எம்எல்ஏ வரல. எங்க அப்பா தோட்டத்துல ஆடு மாடு மேய்ச்சு விவசாயம் பண்றாரு. ஒரு பையன் நானு. அதனால நான் ஜெயிக்கிற கொஞ்சம் நேரம் ஆகுங்க. படிப்படியா படிப்படியா ஒரு ஒரு படியா ஏறித்தான் ஜெயிக்க முடியும். எங்க அப்பா கருணாநிதியா இருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன். ஆனா எங்க அப்பா குப்புசாமி. குப்புசாமி எனக்கு என்ன சொல்லி கொடுத்தா கைத்தடாது. குப்புசாமி என்ன சொல்லி கொடுத்திருக்காருன்னா, தம்பி மெதுவா போ, நியாயமா போ, நேர்மையா போ, நீ ஒரு நாள் ஜெயிப்பேன் தான் குப்புசாமி எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. கனிமொழி அக்கா சொல்லியிருக்காரு, அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விலக வேண்டும். ஒருவேளை கனிமொழி அக்கா பிஜேபிக்கு வர மாதிரி இருந்தா பரிசீலனை பண்றேன்.
பாஜகவால பாஜக இந்த தேர்தலில் தனிப்பெரும் ஒரு அங்கீகாரத்தை பெற முடியாமல் மற்ற இரண்டு கட்சிகளுடைய ஆதரவை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலையை எட்டி இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? இரண்டு கட்சிகளும் பல்வேறு நிபந்தனைகள்லாம் விதிக்கிறதா சொல்றாங்க. கூட்டணி ஆட்சி எப்படி பார்க்க போறீங்க?
அண்ணா, கூட்டணி ஆட்சி எங்களுக்கு புதிது இல்லைங்கண்ணா. அடல் பிகாரி வாஜ்பேயி அவருடைய காலத்துல ஒரு அற்புதமான கூட்டணி ஆட்சியை நடத்தி காட்டியவர்கள் நாங்கள். இந்த முறை எங்களுடைய கூட்டணி கட்சிகள் கிட்டத்தட்ட ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வர்றாங்க, முக்கியமானவர்கள். ஆனால் எங்களால் ஒரு அற்புதமான ஐந்தாண்டு கால கூட்டணி ஆட்சி கொடுக்க முடியும் என்று நம்புகின்றோம். அதுல இரண்டு முக்கியமான தலைவர்கள் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள், திரு நிதிஷ்குமார் அவர்கள் இணைந்து எங்க விஷனை ஷேர் பண்ணி எங்க கூட நிக்க போறாங்கன்னா, ஆனால் எங்களுக்கு இது புதிதில்லை. ஏற்கனவே சொன்னது போல கூட்டணி ஆட்சி மிக திறமையாக சிறப்பாக எங்களால் நடத்தி காட்ட முடியும் என்பதை நரேந்திர மோடி ஐயா காட்டுவாங்க. பத்தாண்டு காலமாக ஆட்சி எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தாங்க ஆட்சி நடக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. கூட்டணி ஆட்சிக்காக பாரதிய ஜனதா கட்சி தன்மையை மாத்திக்காதுங்கன்னா எல்லோருமே அரவணைத்து பத்தாண்டு காலமாக செய்த அதே சாதனையை மறுபடியும் செய்வாங்கன்னா.
இந்த இரண்டு தலைவர்களையும் காங்கிரஸ் தரப்புல பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க ஒரு தகவல் வருது.
ரெண்டு தலைவர்களும் டெல்லியில இருக்கிறாங்க. ரெண்டு தலைவர்களும் என்டிஏ மீட்டிங்ல பங்கேற்றுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு தலைவர்களும் ப்ரீ போல் அலையன்ஸ் எங்களோட வந்தவங்க. ரெண்டு தலைவர்களும் எலெக்ஷனுக்கு பின்னாடி அலையன்ஸ்க்கு வரல. ரெண்டு தலைவர்களும் குறிப்பாக நிதிஷ்குமார் அவர்கள் எனக்கு இது வேண்டாம் என்று சொல்லி வந்தவங்க. இந்தி கூட்டணியை ஆரம்பத்திலே உருவாக்குவதற்கு காரணமான நிதிஷ்குமார் அவர்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு